அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இந்த ஆடி மாத அமாவாசை சோடசக்கலை நேரம் மிக மிக சக்தி வாய்ந்த இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் சோடசக்கலை நேரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்தை பயன்படுத்தி எப்படி நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளலாம், இந்த சூட்சமான இந்த சோடசக்கலை நேரம் எப்போது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம எப்படி தியானம் செய்யணும், இந்த சோடசக்கலை நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இந்த நேரத்தினுடைய சக்திகள் என்ன, இந்த சோடசக்கலை நேரம் இந்த அற்புதமான நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய அந்த 5 நொடிகள், அந்த சோடசக்கலை நேரம் எப்பொழுது என்பதை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அகத்தியர் அருளிய அற்புதமான இந்த சோடசக்கலை நேரம் என்றால் என்ன என்பதை பற்றி முதல்ல சுருக்கமாக பார்த்துடலாம். அமாவாசை பௌர்ணமி அனைவருக்குமே தெரிந்தது. அமாவாசை முடிந்து வரக்கூடிய அந்த 15 திதிகள், அதே போல் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய அந்த பிரதமை முதல் அந்த அமாவாசையோ அல்லது பௌர்ணமி வரக்கூடிய அந்த வளர்பிறை தேய்பிறை திதிகள் 15 என்பது அனைவருக்குமே தெரிந்தது. இதில் 16வதாக ஒரு கலை, அதுதான் இந்த சோடசக்கலை. அந்த ரகசியமான சூட்சமமான நேரத்தை அகத்தியர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அந்த நேரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அகத்தியர் நமக்கு அருளிய இந்த 16வது கலை தான் சோடசக்கலை. இந்த நேரத்தில் ஒரு 5 நொடி, வெறும் 5 சுடக்கு போடும் நொடிகள் மட்டுமே மும்மூர்த்திகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது ட்ரினிட்டி என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி அந்த மும்மூர்த்திகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த 5 நொடி அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகள் முடிவதற்கு முன்பு 1 மணி நேரத்திலிருந்து அதன் பிறகு ஒரு மணி நேரம், தொடர்ந்து 2 மணி நேரம், அந்த 2 மணி நேரத்திற்குள்ளாக தான் இந்த சூட்சமமான அற்புதமான அந்த 5 நொடிகள், சக்தி வாய்ந்த மிக மிக சக்தி வாய்ந்த ஆற்றல் நிறைந்த அற்புதமான அந்த 5 நொடிகள், நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான அந்த 5 நொடிகள் அந்த 2 மணி நேரத்திற்குள்ளுதான் இருக்கிறது. அந்த 2 மணி நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? மிக மிக எளிமையான முறையில் இறைவனை வேண்டி நீங்கள் வேண்டியதை, உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் வேண்டி விரும்பியதை, உங்கள் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் நினைத்ததை நிச்சயம் பெற முடியும். அந்த 2 மணி நேரம் தியானத்தில் இருக்க வேண்டும். அமைதியான முறையில் மனதை ஒருமுகப்படுத்தி ஒரே சிந்தனையுடன், ஒரே ஒற்றை கோரிக்கையுடன் இறைவனை நினைந்து நீங்கள் தியானத்தில் இருக்க வேண்டும். அந்த அமைதியான இடத்தை எப்படி தேர்வு செய்வது? அது உங்களுடைய பூஜை அறையோ அல்லது உங்களுடைய இல்லத்தில் ஒரு அமைதியான இடத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அல்லது அருகில் உள்ள ஆலயங்களில் சென்றும் நீங்கள் இந்த சோடசக்கலை நேர தியானத்தை கடைபிடிக்கலாம். உங்கள் இல்லத்தில் நீங்கள் செய்வதாக இருந்தால் ஒரு அமைதியான இடத்தில் வடக்கு நோக்கி ஒரு விளக்கு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து தொடர்ந்து அந்த 2 மணி நேரம் இறை சிந்தனையுடன் இறை நாமத்தை தொடர்ந்து சொல்லி உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் அவற்றை உங்களுடைய மனதில் ஒற்றை கோரிக்கையை மனதில் நிலைநிறுத்தி தொடர்ந்து நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய சோடசக்கலை நேரத்திற்குள்ளாகவே உங்களுடைய வேண்டுதல்கள் என்பது நிச்சயமாக 100க்கு 100% நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்களுடைய தீவிரத்தை பொறுத்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வெகு விரைவில் பலிதமாகும். அல்லது 1-2 சோடசக்கலைக்குள்ளாகவே உங்களுடைய விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது, மிகவும் சூட்சமமான நேரம்தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை யார் வேண்டுமானாலும் தியானிக்கலாம். இந்த நேரத்தை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது ஜாதி மதம் அனைத்தையும் கடந்து யாருக்கெல்லாம் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமோ, உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, கடன், நோய், வம்பு, வழக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும், அல்லது குழந்தைகள் கல்வியில் சிறக்க வேண்டும், விரைவில் திருமண வரம் கைகூட வேண்டும், இப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் யார் வேண்டுமானாலும் இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை நிச்சயம் பயன்படுத்தி உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள முடியும். சூட்சமமான இந்த சோடசக்கலை நேரம் எப்பொழுது என்று பார்த்தால் இந்த july மாதம் 25ஆம் தேதி அதிகாலை 12:48 முதல் அதிகாலை 2:48 வரை, 25th July 12:48 AM to 2:48 AM. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த ஆடி மாத அமாவாசை. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக முக்கியமான இந்த ஆடி அமாவாசையுடன் கூடிய இந்த சோடசக்கலை நேரம் மிகவும் அதீத சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்தை நிச்சயம் அனைவரும் தவறவிடாமல் பயன்படுத்தி பலனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். அற்புதமான இந்த நேரத்தை நிச்சயம் அனைவரும் தவறவிடாமல் பயன்படுத்தி உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இது ஒரு மிக மிக சூட்சமமான அற்புதமான ரகசியமான நேரம். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.